என்ன இங்க எக்கச்சக்கமான வீடு இருக்கும் போலயே. அவங்க என்ன வீடு சொன்னாங்க? ஆ, பிங்க் கலர் வீடுல இருக்கும்னு சொன்னாங்க. பிங்க் கலர் வீடு எங்க இருக்கு? நிறைய வீடு இருக்கு பிங்க் கலர்ல. ஆனா அவங்க டார்க் பிங்க்னு சொன்னாங்க. டார்க் பிங்க்ல என்ன வீடும் இல்லை. அப்படின்னா என்ன வீடா இருக்கும்? நம்ம டீப்பா போய் பார்ப்போம். என்ன இன்னும் அந்த கொரியர் மேனை காணோம், எங்க போனா தெரியலையே. எவ்வளோ நேரம் வெயிட் பண்றோம். டேய் கொரியர், சீக்கிரம் வாயேன். ஓ, அங்கதான் இருக்காரா? எப்படியோ கடைசியில கண்டுபிடிச்சிட்டேன். சார், டேய் கொரியர் மேன், எவ்வளோ லேட்டா நீ வந்திருக்க? எவ்வளோ லேட்டா நீ வந்திருக்க? எவ்வளோ லேட்டா நீ வந்திருக்க? இன்னைக்கு யாரும் மூஞ்சில முழிச்சோமோ தெரியல. எவ்வளோ லேட்டா வந்திருக்க, எவ்வளோ லேட்டா வந்திருக்கேன்னு, எவ்வளோ லேட்டா நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இந்த மனுஷன். சீக்கிரம் கொரியர் கொடுத்து ஓடிட வேண்டியதான். சீக்கிரம் கொரியர் குடு. நீ என்ன மூஞ்ச மாத்தி வேற யார்கிட்டயோ பேசிட்டு இருக்க? உனக்கு என்ன இப்ப வேணும்? ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், கொரியர் கொடுத்து ஓடிடுறேன். உங்க பக்கமே தலை வச்சு படுக்கவே மாட்டேன். தலை வச்சு எல்லாம் படுக்க ஒன்றும் வேண்டாம், நீ கால் வச்சு வேணா படுத்துக்கோ, ஓகேவா? ஐயோ, ஜோக்கு வேற போடுறாரே, சீக்கிரம் கொடுத்து போவோம். இந்தாங்க சார் உங்க கொரியர், நான் ஓடிடுறேன். என்ன காக்கா நம்ம மேல பறந்துட்டு இருக்கு? என்ன அந்த காக்கா தூக்கிட்டு போயிருச்சு. ஆ, என் கிஃப்ட் அந்த காக்கா தூக்கி போயிருச்சு. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? சரி, வீட்டுக்குள்ள போய் பசங்க கிட்ட சொல்லலாம். என்னப்பா ஆச்சு? அதுவா மிர்ச்சி, எனக்கு கிஃப்ட் ஒன்று வந்தது. அதுவும் நான் ஆர்டர் பண்ணினது. அத ஒரு காக்கா தூக்கிட்டு போயிருச்சு. நான் என்ன பண்ணுவேன்? அப்பா கவலைப்படாதீங்கப்பா. நான் கவலைப்பட்டேனே உன்கிட்ட எங்க நான் சொன்னேன்? நீ என்ன பார்த்து கவலைப்படுறேன்னு நினைக்கிற?
இல்லை, அவன் என்ன சொல்கிறானா, அவன் ஸ்கூலில் இருந்து ட்ரிப்புக்கு டிக்கெட் கொடுத்துருக்காங்க நம்ம ஃபேமிலி ஃபுல்லத்துக்கும். ஏன் தெரியுமா? அவன் பெயிண்டிங் காம்படிஷனில் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் மிர்ச்சி கராத்தே காம்படிஷன்லேயும் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கா. அவளுக்கும் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக சேர்த்து 4 டிக்கெட் கிடச்சிருச்சு.
எங்க எங்க போறதுக்கு 4 டிக்கெட் கிடைச்சிருக்கு.
இருங்க காத்துறேன். இதுக்குள்ளே தான் அந்த டிக்கெட் இருக்கு. நம்ம இப்போ ஜாலியாக ட்ரிப் போயிட்டு வரலாமா?
சரி ஓகே, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடுவோம். அந்த டிக்கெட்டை என்கிட்ட கொடுத்துட்டு போய் நீங்க வண்டியில ஏற வழிய பாருங்க. என்ன வழி இப்ப இடுப்பு வலியா, கால் வலியா? நான் சொன்னது தப்பு தான். ப்ளீஸ் கிளம்புங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். ஐ, நம்ம காரு.
எல்லாரும் காருக்குள்ள ஏறுங்க.
என்ன இவங்க டிரைவரையே விட்டுட்டு கார்குள்ள ஏறிட்டாங்க. அப்பா, சீக்கிரம் போங்கப்பா. என்னப்பா, இந்த ரெட் கலர் கார் கூடயே சேர்ந்து போயிட்டு இருக்கீங்க? நானும் அதுக்கு தான் ட்ரை பண்றேன். ஆனா இந்த ரெட் கலர் காரை ஓவர் டேக் பண்ண முடியல. நான் என்ன பண்ண, நீயே சொல்லு.
அப்பா, எப்படியும் வந்தாச்சு. உள்ள போய் ஜாலியாக கலக்க வேண்டியதான்.
அடுத்து என்ன நடந்தது என்று
நான் சொல்கிறேன். அடுத்து என்ன நடந்ததுன்னு பார்க்க நெக்ஸ்ட் கண்டினியூயிங் வீடியோவில் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Nila Tweencraft சேனலுக்கு.
Bye bye bye.